Hi, welcome to Sweetmirchi. So இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா grey டைவர்ஸ். grey டைவர்ஸ்னா என்னன்னு பாக்குறீங்களா? Aiswarya Rai Abhishek Bachan டிவோர்ஸ் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்து உலாவிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. பட் அபிஷேக் பச்சனே வந்து grey டைவர்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ் நடக்கிற மாதிரி ஒரு சமிக்கையை கொடுத்துருக்காரு. அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ Abhishek Bachchan Aiswarya Rai கப்புள்ஸ் பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி Aiswarya Rai பத்தியும் Abhishek Bachan பத்தியும் ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். Aiswarya Rai பார்த்தீங்கன்னா 1991ல இருந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க ஆஸ் அ மாடலா. பட் 1994ல வந்து அவங்க Miss World வந்து வின் பண்ணாங்க.
Worlds that we have had up to date have been proof enough that they have had compassion, compassion for the underprivileged.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபிலிம் கேரியர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் 1993லேயே ஒரு தடவை வந்து பெப்சி ஆட்ல அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ 1994 Miss World ஆயிட்ட பிறகு நிறைய ஆட்ஸ், மாடலிங் எல்லாம் பண்ணாங்க. பட் 1997ல தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம Maniratnam ஓட படத்துல தான் வந்து Maniratnam அவங்க லைஃப்ல வந்து எவ்வளவு முக்கியமான ஒருத்தர்ன்றது நான் போக போக சொல்றேன். ஸோ Maniratnam தான் அவரை ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது இருவர் படத்துல. ஸோ இருவர் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜீன்ஸு, ஸோ தமிழ்ல அவங்க நடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், இந்த மாதிரி நிறைய படம், நிறைய தமிழ் படம், டைரக்ட் தமிழ் மூவிஸ்ல வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அது போக தால்னு சொல்லி ஒரு மூவில வந்து பயங்கரம் ஃபேமஸ் ஆனாங்க. அதுலயும் நம்ம சவுத் இந்தியன் நம்ம தமிழ்நாடு தான் வந்து மியூசிக் டைரக்டர் AR Rahman. So இந்த மாதிரி பயங்கரம் ஃபேமஸா இருக்கும்போது அவங்க வந்து ஹம் தில் தே சுகே சனம் அப்படின்னு ஒரு மூவில நடிக்கும்போது Salman Khan ஓட வந்து அவங்களுக்கு காதல் ஏற்பட்டது. Salman Khan ஓட லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் Salman Khan உக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடாய் பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விவேக் ஓப்ராயோட ஒரு லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அவங்க கூடயும் கருத்து வேறுபாடு காரணமா அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எகெயின் Maniratnam அவங்க லைஃப்ல ஒரு ஒரு முக்கியமான சேஞ்ச் ஒன்று கொடுத்தாரு. குருன்னு சொல்லி ஒரு படத்தை அவர் டைரக்ட் பண்ணார். அந்த படத்துல வந்து Aiswarya Rai தான் ஹீரோயின், அதுல வந்து Abhishek Bachan தான் ஹீரோ. ஸோ அந்த படத்து மூலியமா வந்து அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் ஒரு காதல் ஏற்பட்டது.
नहीं, पर सारी दुनिया देखेगी।
मुझे दिख रहा है।
ஸோ எப்படி Maniratnam அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப முக்கியமான கட்டத்துல எல்லாம் இருந்திருக்காருன்றது தான் இதோட விஷயமே. ஸோ அதுக்கப்புறம் 2007 வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ 2007க்கு அப்புறம் நல்லபடியாக தான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 19 years marriage life நல்லா தான் போயிட்டு இருந்தது. பட் ரீசெண்டா இப்போ அவங்க ரெண்டு பேர் கூட கருத்து வேறுபாடு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மீடியால வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்னன்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அபிஷேக் பச்சனோட ஒரு சின்ன ஒரு ஷார்ட் இன்ட்ரோ. அவர் பாத்தீங்கன்னா 1976ல பிறந்தாரு. Aishwarya Rai 1973. ஸோ 3 வயசு வந்து Aiswarya Rai அபிஷேக் பச்சனோட பெரியவங்க. ஸோ அவருக்கு இப்போ 48, இவருக்கு 51. ஸோ 3 வயசு பெரியவங்க Aiswarya Rai. ஸோ அதுக்கப்புறம் 2000ல தான் வந்து Abhishek Bachan இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையிறார் ரெஃப்யூஜின்ற ஒரு படத்து மூலியமா. அவருடைய எந்த படமும் வந்து பெருசா ஹிட் ஆகல எக்ஸப்ட் குரு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து தூம், அதுலயும் வந்து ஒரு போலீஸ் கேரக்டரா தான் வருவார். மெயின் கேரக்டர் வந்து திருடன் தான். ஸோ அபிஷேக் பச்சனோட பிலிம் கேரியர் வந்து பெருசா ஒன்றும் ஹிட் ஆகல. Aiswarya Rai வந்து எல்லா வகையிலுமே வந்து அபிஷேக் பச்சனோட ஹெடா இருந்தாங்க, இன்க்ளூடிங் வயசு. ஸோ வயசுலயும் அவங்க தான் பெரியவங்க, இண்டஸ்ட்ரிலையும் அவங்க தான் பெரியவங்க. ஸோ அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை விட ஹஸ்பண்டை விட ஒய்ஃப் வந்து ரொம்ப சுப்பீரியாரிட்டியா இருந்திருக்காங்க. மேபி அது கூட ஒரு ரீசனா இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து வர செய்திகள் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் வந்து கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால அவங்க பிரிய போறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு பல ரீசன் சொல்றாங்க. அதுல ஒரு ரீசன் பாத்தீங்கன்னா வந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகிறது இல்லை அப்படின்ற மாதிரி, இன்னொன்னு வந்து நாத்தனாருக்கும் இவங்களுக்கும் ஆகிறது இல்லை அப்படின்ற மாதிரி, Amitabh Bachan வந்து தன்னுடைய முக்கியமான ஒரு சொத்து வந்து தான் பொண்ணு பேர்ல எழுதி வச்சதுல பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏகப்பட்ட ரூமர்ஸ், அதுல எது உண்மைன்றது தெரியல. அவங்க ரெண்டு பேர் சொன்னாதான் எது உண்மைன்றது தெரியும். பட் 19 வருஷ கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இது ரொம்ப லேட்டஸ்டா இப்போ வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. இப்போ தனுஷோட லைஃப்லயும் பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் டைவர்ஸ். சவுத் இந்தியால நிறைய டிவோர்ஸ், அது அப்படியே வந்து அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. பாலிவுட்லயும் இதே மாதிரி போயிட்டு இருக்கு. சமந்தா ஆகட்டும், இது மாதிரி நிறைய பேருடைய டிவோர்ஸ் வாழ்க்கை இப்போ ரொம்ப சர்வசாதாரணமா போயிட்டு இருக்கு. அவங்களுக்கே அதுல பிரச்சனை இல்லை போது நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா, ஒரு மீடியால இருக்காங்க, அதனால கொஞ்சம் பரபரப்பா இருக்குன்றதுனாலதான் நம்ம அதை பத்தி பேசுறோம்.
ஸோ இவங்களுடைய ரெண்டு பேருடைய பிரிவு மனஸ்தாபங்கள் அப்பட்டமா தெரிஞ்சது இப்போ ரீசெண்டா வந்து Ambani வீட்டு கல்யாணத்துல தான். ஸோ Ambani வீட்டு கல்யாணத்துக்கு ஐஸ்வர்யா ராயும் அவங்களுடைய பொண்ணும் தனியா வந்தாங்க. அதே மாதிரி Abhishek Bachan வந்து அவருடைய பெற்றோரோட Amitabh Bachan, Jaya பச்சனோட அவங்களுடைய அக்காவோட வந்து அவங்க வந்து தனியா வந்திருந்தாங்க. மண்டபத்திலையும் வந்து பெருசா யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டராக்ட் பண்ணல. Abhishek Bachan மட்டும் போய் ஒரு 2 நிமிஷம் போய் ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டு மறுபடியும் அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து மீடியால ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பத்தி கொஸ்டின் வந்து Abhishek Bachan கேட்கும்போது Abhishek Bachan சொன்ன ஒரே ஒரு வார்த்தை grey டைவர்ஸ். grey டைவர்ஸ்னா 50 வயசுக்கு மேல நடக்கிற டிவோர்ஸ்க்கு பேர் தான் grey டைவர்ஸ் அப்படின்ற ஒரு மீனிங் ஒன்று இருக்குன்றதே நம்ம பார்த்தோம். ஸோ இது Abhishek Bachan சொன்ன பதில்னால இது கன்ஃபார்ம் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே நேரத்துல வந்து Ambani வீட்டு கல்யாணத்துல வந்து ஐஸ்வர்யா ராயும் Salman Khan உம் வந்து சேர்ந்து போட்டோ பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து சோசியல் மீடியால வந்து பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு போட்டோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு Aiswarya Rai சொன்ன பதில், இது நான் அவரோட சேர்ந்து நான் எடுத்துக்கிட்ட புகைப்படம் இல்லை, இந்த வயசுல நான் ஒரு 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 பெண் குழந்தைக்கு தாயா இருக்கிறேன், இந்த நேரத்துல இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க, இது நாகரிகமற்றது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராயும் அதுக்கு பதில் ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது வந்து லைக் இது எப்படி கொண்டு போறதுன்றது தெரியல. ஸோ எதனால டைவர்ஸ்ன்றது நமக்கு தெரியாது. அது மாமியார் மருமகள் பிரச்சனையா, இல்ல வந்து மாமனார் மருமகள் பிரச்சனையா, இல்ல நாத்தனார் Aiswarya Rai பிரச்சனையா, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையான்றது தெரியல. பட் டிவோர்ஸ் அப்படின்றது கன்ஃபார்மா தெரியுது. ஸோ இது நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. எனவே அதுல அவங்க ஹாப்பினா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அகெயின் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.